காற்று மாசை ஏற்படுத்தும் மற்ற காரணிகள்லாம் இருக்கும்போது ஏன் PM 2.5 மட்டும் இவங்க ஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இருக்கிற காற்று மாசு ஏற்படுத்தும் அந்த பேராமீட்டர்ஸ்லேயே அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ sulphur dioxide, nitrogen oxides, carbon monoxide, carbon tie ஆக்சைடை விட அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது இந்த பர்டிகுலேட் மேட்டர். அதுவும் குறிப்பாக அளவில் ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய PM 2.5 தான். அப்போ நம்ம தலைமுடியை விட ஒரு 30 மடங்கு சிறியதாக இருக்கக்கூடிய இந்த PM 2.5 வந்து அந்த நுண்துகள் நம்மளோட உடலுக்கு நம்ம ரெகுலராக சுவாசித்து வரும்போது நம்மளுடைய மூச்சு குழாயில், நம்மளோட நுரையீரலில் போய் அது போய் தங்கிரும். அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கான அந்த உடல் உபாதைகள், முக்கியமாக அவர்களுக்கு இறப்பதற்கு கூட அது காரணமாக இருக்குது. ஒரு ஓவர் the டைமில் வந்து அவங்களுடைய லைஃப் ஸ்பேன், அதாவது அவங்களுடைய வாழ்நாள் குறைவதற்கான ஒரு காரணமாகவும் இந்த PM 2.5 தான் இருக்குது.